உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகுள். கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகுள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகுள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகழுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே.